Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய குலதெய்வ ஆலய கும்பாபிஷேகத்துக்கான தீர்த்த குட ஊர்வலம் வந்துட்டுருக்கும்போது எடுத்த வீடியோ தாங்க. இது வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் குரும்பப்பட்டி கிராமம் ஆனந்த கவுண்டர் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீரமாத்தி அம்மன், பெரியாண்டிச்சி அம்மன், அங்காள பரமேஸ்வரி இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து இருக்காங்க. இவங்களுக்கு வந்து புதுசாக வந்து கோவில் கட்டி கும்பாபிஷேகம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிருக்கு. கோயிலோட இருக்கக்கூடிய இடம் இதுதான் பாருங்கள். ஏரிக்கரையோரமாக ரொம்ப அழகாக கேரளா மாடல் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. நீங்கள் எடப்பாடி பக்கம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். பார்க்கும் போதே ரொம்ப அமைதியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பார்க்கும் போதே மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அம்மனுடைய வந்து பெரியாண்டிச்சி அம்மனுடைய உருவம் வந்து பார்த்திங்கன்னா 36 அடி நீளம் போட்டு உருவம் பண்ணியிருக்காங்க. நம்ம சேலம் மாவட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரியாண்டிச்சி அம்மனோட உருவம் தான் ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கூட்டம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த குடம் ஊர்வலம் வரும்போது எடுத்த வீடியோ. எவ்வளோ அழகாக வந்து பாருங்கள். எவ்வளோ பக்தர்கள் வந்து.